மீனராசனியர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு என்றாலே பலரது மனதிலும் இந்த ஆண்டாவது நம் வாழ்வில் மாற்றம் ஏற்படாதா என்பது குறித்தான் பல எதிர்பார்ப்புகள் உண்டு. அந்த வகையில் மீனராசிக்கு புத்தாண்டு பலன்களாக 2026 வேலை, தொழில், பணம், பொருளாதாரம், காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், ஜோதிட ரீதியான கிரகங்களின் பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகள் என இந்த புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் எல்லாம் வரப்போகிறது, இந்த ஆண்டு அதிர்ஷ்டமா அல்லது சவால்களா என்பது குறித்தான் முழு விளக்கத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக இந்த புத்தாண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சகதியில் நின்று ஜென்ம ராசியை தன் சுப பார்வையினால் பலப்படுத்துவது பல நன்மைகளை அளிக்கவல்ல ஒரு கிரக நிலையாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் குரு பார்வை கோடி தோஷங்களை போக்கும் என்பது ஆன்றோருடைய வாக்கு. தேவைக்கு ஏற்ப வருமானம் கிடைப்பதால இந்த வருடம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது மீனராசனையர்களான உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏழரை சனி காலத்தினாலும் ராகுவினாலும் ஏற்படும் தோஷத்தை குரு பகவான் ராசியை பார்ப்பது பெருமளவு குறைத்து விடுகிறது. இருந்தாலும் கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் எதிர்காலத்தை பற்றி கற்பனையான கவலைகளும் உடலிலும் உள்ளத்திலும் சோர்வை ஏற்படுத்துங்க. சிறு சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதையானாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல மீனராசனையர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது அவசியங்க. குறிப்பா இந்த தருணங்கள்ல இந்த ஆண்டை பொறுத்தவரை குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை மகப்பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் நிகழும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. குல ஆசிரியர் அல்லது மகான் ஒருவரின் தரிசனம் மன நிறைவை அளிக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் வசித்து வரும் நெருங்கிய உறவினர் ஒருவரை பார்த்து வரும் வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி அளிக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு வாங்க பேரும் அமைந்திருப்பத கிரகநிலைகள் உறுதி செய்துங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் சில மாதங்களாக என் வருடங்களாக கூட புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மீனராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல குடும்ப வாழ்க்கையில் மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புனிதுக்கும் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கு உறுதுணையாக இருக்குங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த புது வருடத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு மீனராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீனராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புத்தாண்டு அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு 2026ஆம் ஆண்டான இந்த புத்தாண்டில் உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் ராகுவும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. இருந்தாலும் ஜென்ம ராசிக்கு உச்சகுரு பகவானின் சுப பார்வை கிடைக்கிறது. பணிச்சுமை அதிகமாக இருப்பினும் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோரின் ஆதரவும் அங்கீகாரமும் மன நிறைவை அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீன ராசியினருக்கு மனதிற்கு உகந்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. சில மாதங்களாக என் வருடங்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகிய அது மட்டும் இல்லாமல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என பல முன்னேற்றங்கள் நிறைந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் நிர்வாகத்தினருடைய ஆதரவும் மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களும் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய தருணமாகவும் இந்த புத்தாண்டு அமைய இருக்குதுங்க. அதே போல் மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்விரு துறைகளிலும் பெரும்பாலும் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக ஜோதிட அலங்காரம் எனும் ஜோதிட நூல்கள் விவரிக்குது. இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்குங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாக இந்த புத்தாண்டு அமையிருக்கு. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு நிச்சயம் லாபகரமாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் பல ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாக இருக்கு. இதனால் லாபம் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தை மேலும் முன்னேற்றுவதற்கான முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வருடமா இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த புத்தாண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு அதிகாரம் படை அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் முயற்சியின் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல் பரதநாட்டிய கலைஞர்கள், சங்கீத வித்வான்கள், நாதஸ்வர வித்வான்கள் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. அதனால் வருமானமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். இத்தருணங்கள்ல கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வருமானம் உயர்வது மட்டுமல்லாமல் வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய எதிர்கால கலைத்துறை வாழ்க்கைக்கு அவசியம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. மீன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை இந்த புத்தாண்டான 2026ஆம் ஆண்டு முழுவதுமே அரசியல் துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள பிரதான கிரகங்கள் சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பூரண நம்பிக்கை பிறக்க இருக்கு. அதே போல் பிரமுகர் ஒருவரின் நட்பும் தொடர்பும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு திருப்புமுனையாக அமைய இருப்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்த உள்ள இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கிரகிப்பு திறன் அதிகரிக்கும், நினைவாற்றல் உயருங்க. உயர்கல்விக்கு நிதியுதவி எளிதில் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பிரசித்தி பெற்று கலாசாலையில் கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அவை நிறைவேற இருக்குதுங்க. பிரசித்தி பெற்ற கல்லூரியில் இடம் கிடைக்க இருக்கு. விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் பாடங்கள்ல உற்சாகம் மேலிடுங்க. அதே போல் நற்குணங்கள் அமைந்த சக மாணவ மாணவியரின் நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்குதுங்க. அவர் தற்போது சிறந்த சுபபலம் பெற்று சூரியனுடன் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பது அமோக விளைச்சலை வருமானத்தையும் உறுதி செய்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்பில்லை. உரிய காலத்தில் அளவோடு மழை பெய்யுங்க. விவசாயத்திற்கு அவசியமான இடுபொருட்கள் எளிதில் கிடைக்கும். சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. வெளிநாடுகளுக்கு சரக்குகளை ஏற்றுமதி செய்யும் துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் உற்சாகத்தை தரும் விதத்தில் அமையிருக்கு. மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள் முழுவதுமே பெரும்பான்மையான கிரகங்கள் ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேற இருக்குதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி தருங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது தினமும் காகத்திற்கு சிறிது நெய், எள், பருப்பு சேர்த்து 5 சாத உருண்டைகள் வைத்து வந்தால் போதும். நல்ல பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.